வணக்கம், welcome to foodsofindia. வழக்கமாக நம்ம Sundakkai வச்சு வறுவல், பொரியல், காரக்குழம்பு, பச்சடி அப்படின்னு விதவிதமாக சமைப்போம். இன்றைக்கி நம்ம வந்து அதே Sundakkai வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் Sundakkai Chutney எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வழக்கம் போல் நம்மளோட மாடி தோட்டத்துலேருந்து நான் இன்னைக்கு கொஞ்சமாக சுண்டைக்காயை பறித்து எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காய்க்கு ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. வாய்ப்புண், குடல் புண்களை வந்து ஆற்ற தன்மை சுண்டைக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி குடல் புழுக்களை வந்து அழிக்கிற தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமருந்துன்னா அந்த Sundakkai சொல்லலாம். வாங்க, இவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ள இந்த Sundakkai வச்சு இப்போ நம்ம Sundakkai Chutney வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பறித்து வச்சிருக்க Sundakkai எல்லாத்துலேயும் வந்து காம்பு வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் Sundakkai வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சிருங்க. இந்த Sundakkai Chutney ரெடி பண்ணுறதுக்கு நம்ம Sundakkai வந்து நறுக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. இப்படியே முழுசாகவே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. அடுப்பு வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, உளுந்தம்பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இப்போ காரத்துக்கு வந்து 5லேருந்து 6 மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் கலர் மாறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இதையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துடணும். அதுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து இது கூட சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா அந்த chutney வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்த உடனேயே கழுவி எடுத்து வச்சிருக்க அந்த சுண்டைக்காயும் சேர்த்துடணும். ஏன்னா வெங்காயம் சுண்டைக்காயும் சேர்ந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த சுண்டைக்காயோட கலர் வந்து நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் சுண்டைக்காய் ரெண்டுமே எண்ணெயில் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால நான் வந்து மிளகாத்தூளை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட சேர்த்தே வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் சுண்டைக்காய் ரெண்டுமே பாருங்கள் நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தக்காளி பழத்தை சேர்த்துக்கணும். நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இந்த டைம் வந்து நீங்கள் இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வறுத்து தனியாக எடுத்து வச்சிருந்த அந்த மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த chutney க்கு தக்காளி சேர்க்க விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் தக்காளிக்கு பதிலாக அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இப்போ அரை முடி தேங்காயை வந்து நான் இது கூட துருவி சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கிறது வந்து நம்மளோட விருப்பம்தான், அளவு வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வதக்கி எடுத்து பயன்படுத்துனீங்கன்னா அந்த chutney வந்து நீங்கள் 2 நாள் வச்சு கூட பயன்படுத்தலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க Sundakkai வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே chutney யை வந்து நீங்கள் துவையலாக சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாவோ அல்லது வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாவோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே நீங்கள் வந்து அரைச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இட்லி தோசைக்கு வந்து chutney யாக எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இப்போ டிஃபனுக்கு தான் அதை அரைக்க போகிறேன். அதனால் இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அதே மாதிரி இந்த chutney வந்து ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் மீடியமாக இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த chutney வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா இதை வந்து தாளிக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. நான் வந்து இப்போ டிஃபனுக்கு தான் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்க போகிறேன். அதனால இப்போ வந்து தாளித்து எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 மிளகாத்தூள் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த சட்னியில் தாளிச்சதை சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் Sundakkai chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் Sundakkai chutney செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. திரும்ப திரும்ப இந்த chutney தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இன்றைக்கே இந்த Sundakkai வச்சு Sundakkai chutney செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.